அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற டிசம்பர் 4ஆம் தேதி கார்த்திகை தீப நன்னாள் நடைபெற காத்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இந்துக்கள் நம்மளோட வீடுகளெல்லாம் வந்து விளக்கேற்றி அழகா வீடுகளை வச்சு கொள்வாங்க. அந்த கார்த்திகை தீபம் வருதுன்னு நமக்கு தெரியும். ஆனால் வீட்டில் எந்த இடத்துல எத்தனை எத்தனை தீபம் ஏற்றுறன்னு தெரியுமா? அதாவது வாசப்படியாக இருந்தால் ஒரு குறிப்பிட்ட தீபமும், சாமி அறையாக இருந்தால் அதுக்கு ஒரு எத்தனை குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான தீபம் தான் ஏற்றணும். நம்ம எல்லாம் கண்ட மாதிரியெல்லாம் விளக்குகளை வச்சிருப்போம். அப்படி இல்லை, ஒவ்வொரு இடத்தையும் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் வச்சால் நமக்கு எந்த கஷ்டங்களும் வராதுன்னு சொல்லி ஸ்ரீ உகந்தைமலை முருகன் ஆலய குருக்கள் ஐயா அவர்கள் எமக்கு அதிகமான விஷயங்களை தந்திருந்தார். இந்த காணொளியை நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள், பார்த்து நீங்களும் பார்த்து பயன்பெறுங்க.
எதிர்வருகின்ற 3ஆம் தேதி குமாராலய தீபம் இடம்பெற இருக்கின்றது. முருகன் ஆலயங்களில் மாத்திரம் இந்த திருவிளக்கிட்டு பூஜை உற்சவம் நிகழ்வுறும். மறுநாள் 4ஆம் தேதி சர்வாலயம் தீபம் எல்லா ஆலயங்களிலும் வீடுகளிலும் இல்லங்களிலும் தீபம் ஏற்றப்படும் இந்த கார்த்திகை நாளிலே. அவ்வாறு வீடுகளிலே தீபம் ஏற்றுகின்ற வேளையிலே எவ்வாறு தீபங்களை ஏற்ற வேண்டும், அந்த தீபங்களை எந்தெந்த இடங்களிலே வைக்க வேண்டும், எத்தனை எத்தனை வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு நியதி முறை இருக்கின்றது. அந்த வகையிலே வீட்டு முற்றத்திலே 4 தீபங்கள் வைக்க வேண்டும். வீட்டு முற்றத்திலே 4 தீபங்கள் வைக்க வேண்டும். சமையல் கூடத்திலே சமையல் அறையிலே ஒரு தீபம் வைக்க வேண்டும். முன்னாலே வாசலில் இருக்கின்ற படிக்கட்டிலே 2 தீபங்கள் வைக்க வேண்டும். பின் வாசற்படியிலே 4 தீபங்கள் வைக்க வேண்டும். பின்னே வாசற்படி இருந்தால், நுழைவாயில் இருந்தால் அதிலே 4 தீபங்கள் வைக்க வேண்டும். மாடக்குடியிலே 2 தீபங்கள் வைக்க வேண்டும். எங்களுடைய வீட்டிலே துளசி மாடம் இருந்தால் அந்த துளசி மாடத்திலே 2 தீபங்கள் ஏற்ற வேண்டும். நிலைப்படிக்கு முன்னால் 2 தீபங்கள், எங்களுடைய வீட்டு நிலைப்படிக்கு முன்னாலே 2 தீபங்கள் ஏற்ற வேண்டும். சுவாமி படத்துக்கு, சாமி அறையிலே இருக்கின்ற சுவாமி படத்திற்கு கீழே 2 தீபங்கள் ஏற்ற வேண்டும். வெளியில் யமனுக்காக எங்களுடைய வாசல் கடப்புக்கு முன்னே வெளியிலே யமனுக்காக ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். கார்த்திகை நன்னாளிலே எங்களுடைய முற்றத்திலே நாங்கள் கோலமிடுவோம். அந்த கோலத்திலே 5 தீபங்கள் ஏற்ற வேண்டும். மொத்தமாக 25 தீர்த்தங்கள், 25 தீபங்கள் ஏற்றி இந்த மங்கள விழாவை சிறப்பான பக்திபூர்வமாக நாங்கள் கொண்டாட வேண்டும். உத்தமமான இந்த கார்த்திகை நன்னாளிலே இப்போது ஒரு சம்பிரதாயம் அல்ல, ஒரு சில நடைமுறைகள் எம் மத்தியிலே நிகழக்கூடியதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எங்களுடைய ஆகமத்திற்கும் ஐதீகத்திற்கும் புராண இதிகாசத்திற்கும் அப்பாற்பட்ட வகையிலே கார்த்திகை தீப நன்னாளிலே பிரதான வீதிகளிலே வாகனங்களுடைய ரப்பரால் செய்யப்பட்ட உருளைகளை எரித்து பெட்ரோல், மண்ணெண்ணெய், டீசல் போன்ற பொருட்களை கொண்டு எரித்து சந்தோஷமடைகின்றார்கள், ஆனந்தம் கொண்டாடுகின்றார்கள். கார்த்திகைக்கு மறுநாள் வீதியிலே வருகின்ற வேளையிலே வாகனங்கள் பிரயாணம் செய்ய முடியாமல் புகைந்து ரப்பருடைய நாற்றம் வீசி இருக்கின்றது. இவ்வாறு செய்தல் கார்த்திகை திருநாளிலே உதவாததொன்றாகும். இவ்வாறு செய்யாமல் அதை நல்ல முறை நடைமுறைப்படுத்துவதற்கு உரிய முறைப்படியான வழிகள் கூறப்பட்டிருக்கின்றன. அது எவ்வாறு என்று கூறுகின்றேன். ஆண்பனை பூவை எடுத்து அந்த பூவை எரித்து அந்த பூ தணலாக வருகின்ற வேளையிலே அந்த பூவை மண்குழியிலே விட்டு அதற்கு மேலே பச்சை ஓலைகளை வாழை இலைகளை போட்டு அந்த எரிகின்ற அந்த பனம் பூத்தண்டுக்கு மண் தூவாமல் இருப்பதற்காக இந்த இலைகளை பரவி அதற்கு மேலே மண்ணை பரவி சிறிது நேரத்தின் பின் அவற்றை மீண்டும் எடுத்து கட்டியாக அந்த பனம்பூவானது சாம்பல் கட்டியாக தணலாக இருக்கின்ற வேளையிலே அதை எடுத்து அதை சாம்பராக்கி சுத்தமான பருத்தி துணியிலே அதை பரப்பி அந்த பருத்தி துணியை இரண்டு பக்கமாக மடித்து சுருளாக சுற்றி சீலைக்கரையினாலே அதை வரிந்து கட்டி அவ்வாறு வைத்துவிட்டு பனம் தண்டு நான்கினை எடுத்து ஒன்றாக சேர்த்து மேல் நுனி நான்கையும் ஒன்றாக பிணைத்து இங்கே எடுக்கப்பட்ட சாம்பல் பொட்டணத்தை அந்த பனமரப் பூவிலே இருந்து எடுக்கப்பட்ட சாம்பல் பொட்டணத்தை அதனுள்ளே வைத்து அமர்த்தி சுத்தி கட்டி அடியிலே இருக்கின்ற நான்கு நுனிகளையும் கயிற்றினால் கட்டி அதிலே கயிறு கட்டி சூடங்கொண்டு அதை எரித்து கையிலே சுழற்றி விளையாடுகின்ற தன்மையை நாங்கள் பிரயோசனப்படுத்தலாம். இந்த ரப்பர்களை இது கூறப்படுகின்றது. எனவே கார்த்திகை தீபமானது, கார்த்திகமானது, கார்த்திகை மாதமானது புனிதமானது, புண்ணியமானது, கீர்த்திகளை தரக்கூடியது. அதேபோன்று ஆலயங்களில் நிகழ்கின்ற கார்த்திகை திருக்கார்த்திகை பூஜைகள் சிறப்புற எமக்கு திருவருளை தரக்கூடியது, ஆண்மையை தரக்கூடியது. இந்த கார்த்திகை மாதத்திலே நன்மை பெற்றவர்கள் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு சிவாலயத்திலே தீபம் எரிந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே ஒரு எலி ஒன்று அந்த தீபம் அணைந்து நூறப்போகின்ற அணைகின்ற வேளையிலே ஒரு எலியொன்று எங்கிருந்தோ வந்த எலியொன்று பெரிச்சாளி ஒன்று அந்த தீபத்திலே பாய்ந்து அந்த தீபத்தை தூண்டிவிட்டது. அன்று திருக்கார்த்திகை நாள் அந்த தீபம் சுடர்விட்டு பிரகாசித்தது. அதன் நற்பயன் காரணமாக அந்த எலியானது மாபலி சக்கரவர்த்தியாக பிறந்து பல்லாண்டு காலம் அரசாட்சி செய்கின்ற வேளையிலே அந்த மாபலி சக்கரவர்த்திக்கு ஆணவம் என்று ஒன்று ஏற்பட்டது. அந்த ஆணவத்தின் தன்மையினாலே ஒரு சிவாலயத்திலே திருக்கார்த்திகை நன்னாளிலே பக்தடியார்கள் தீபங்கள் வைத்து வழிபடுகின்ற வேளையிலே தன்னுடைய மேலங்கி அணிந்து வந்த உத்தரியத்தை சால்வையை போட்டு வந்த அந்த மகாராஜா மாவலி வீரமாக ஆணவத்தோடு நடந்து செல்கின்ற வேளையிலே அந்த அவன் போட்டிருந்த அந்த சால்வையின் நுனி பக்தடியார்களுடைய தீபத்தை துவம்சம் செய்தது. அதன் காரணமாக அவனுடைய சால்வையிலே தீப்பற்றி எரிந்து அவனுடைய அங்கிகள் எல்லாம் எரிந்து அவனுடைய தேகத்திலே எரிக்காயம் ஏற்பட்டது. எரிக்காயம் தாங்க முடியாமல் சிவனை வணங்கினான். அப்போது சிவன் பிரசன்னமாகி, நீ இந்த திருக்கார்த்திகை நாளிலே ஒவ்வொரு மாதமும் வருகின்ற கார்த்திகை நாளிலே சிவனுக்கு தீபமேற்று வழிபட்டால் உனக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும் என்று கேட்டது. அதன்படி அவன் செய்தான். பழுப்புண்கள் மாறின. அவனுக்கு சாப விமோசனமும் நட்பேறும் கிடைத்தது. ஒரு நாள் கைலாயத்திலே சிவபெருமானோடு உமாதேவியார் வீற்றிருக்கின்ற வேளையிலே திடீரென்று சிவபெருமானுடைய கண்ணை இரண்டை உமாதேவியார் தன்னுடைய கையினாலே பொத்தி கொண்டாள். உலகம் இருண்டது. எம்பெருமானுடைய கண் இருண்டதும் உலகம் இருண்டு விட்டது. உலகத்திலே எந்த இயற்கையும் நடக்கவில்லை.
பஞ்ச கிருத்தியங்களும் ஸ்தம்பித்து விட்டன. பறந்த பறவைகள் அப்படியே நின்றன. வீசிய காற்று அப்படியே நின்றது. அதிர்ச்சி ஏற்பட்டது. திடீரென்று சுதாகரித்த தேவி இறங்கிவிட்டார். அந்த சாபத்தின் காரணமாக உமாதேவியார் காஞ்சிபுரத்திலே பிறந்து திருவண்ணாமலையிலே வளர்ந்து திருவண்ணாமலையிலே சிவபெருமானை கைப்பிடித்த அன்று திருக்கார்த்திகை நாளாகும். இவ்வாறு ஆணவங்கொண்ட பிரமதேவனும் மகாவிஷ்ணுவும் உலகத்திலே எங்களைத் தவிர கடவுள் இல்லை, நாங்கள் தான் முழு முதல் கடவுள், நான் படைத்த தொழிலை செய்கின்றேன், என்னை விட கடவுள் இல்லை, நீ படைத்தாலும் நான் காக்கின்றேன், என்னை விட கடவுள் இல்லை என்று இருவரும் இருமாப்போடு இருக்கின்ற வேளையிலே சண்டைகள், இருவருக்கும் யுத்தம் ஏற்பட்டது. அந்த வேளையிலே இருவருக்கும் புத்தி புகட்டி இவர்களுடைய ஆணவத்தை குறைப்பதற்காக, அழிப்பதற்காக இவர்கள் இருவரின் மத்தியிலே சிவபெருமான் ஜோதி புலம்பாக தோன்றினார். அடிமுடியை தேடச் சொன்னார். ஜோதியின் அடிமுடி எவருக்கும் தெரியவில்லை. ஈட்டிலே சரணடைந்தார்கள். எம்பெருமான் இவர்களுக்கு ஆணவத்தை அளிப்பதற்காக தான் விஸ்வரூபமான யோதி ரூபத்தை எடுத்த அன்றைய நாள் திருக்கார்த்திகை நாளாகும் என்று கூறப்படுகின்றது. இவ்வாறு பல வழிகளாலும் சிறந்து விளங்குகின்றது இந்த திருக்கார்த்திகை நன்னாள்.